நம்ம பலரும் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்போம். இப்படிப்பட்டவர்கள் ஹைலி சென்சிட்டிவ் பெர்சன் என அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் மற்றவர்களைப் போலல்லாமல் கோபம், சோகம், மகிழ்ச்சி போன்ற உணர்ச்சிகளை அது தீவிரமாக உணர்வார்கள். சுற்றி இருக்கக்கூடிய ஒளி, ஒலி, வாசனை, மற்றவர்களுடைய மனநிலை போன்ற சூழல் காரணிகளால எளிதில் பாதிக்கப்படுவாங்க. மிகப்பெரிய கூட்டம், இரைச்சல் போன்ற தூண்டுதல் அதிகம் ஏற்படும் பொழுது இவர்கள் மிக எளிதில் சோர்வடைவாங்க, மன உளைச்சலுக்கு ஆளாவார்கள். ஒரு திரைப்படத்தை பார்க்கும் பொழுது பிறரை விட மிக எளிதில் அழுது விடுவார்கள். நண்பர்களை பிரிந்தால் அதனால் தூக்கம் கூட வராமல் தவிப்பது, எளிதில் திடுக்கிடுவது, இப்படிப்பட்டவர்கள் எல்லாமே அதிக உணர்திறன் கொண்டவர்களாக, அதாவது மிக வேகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் குழந்தைகளாக இருக்கும் பொழுதே மிகவும் கூச்ச சுவாபம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் பொதுவாக எப்பொழுதும் அமைதியான இடத்தை விரும்புவார்கள். இவங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தை ரொம்ப ஆழ்ந்து உற்று நோக்கி கவனிப்பார்கள். இவர்கள் தங்களை சுற்றி இருப்பவர்களை நன்றாக கூர்ந்து கவனிப்பவர்கள். சுற்றி இருக்கிறவர்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிப்பாக கவனிப்பவர்கள். அதிக உணர்திறன் கொண்டவர்களுக்கு கண்ணீர் மிக விரைவா வரும். இன்னொருவர் அழுவதை பார்த்தால் கூட இவர்களுக்கு உடனடியாக கண்ணீர் வரும். அதுபோல அதிக உணர்ச்சி வசப்படுபவர்கள் ஒரு புதிய துணியை வாங்கக்கூட அதிக அளவு யோசிப்பார்கள். ஒரு துணியை வாங்க முடிவெடுத்தால் அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அம்சத்தையும் விவரங்களையும் ஆராய்ந்து சிந்தித்துக் கொண்டே இருப்பார்கள். இதனால் இவர்களால் முடிவுகளை விரைவாக எடுக்க முடியாமல் போகிறது. விரைவாக உணர்ச்சி வசப்படுபவர்களால் ஒரு குழுவில் உள்ள உறுப்பினர்களின் தேவைகளை எளிதில் உணர்ந்து அதை தேவைப்படக்கூடிய இடங்களில் நிறைவேற்ற முடியும். இவர்கள் கடினமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கும் எளிதில் ஆலோசனை சொல்பவர்கள். இதனால் இவர்கள் எந்த ஒரு குழுவில் இருந்தாலும் மிகவும் பிரபலமாக இருப்பார்கள். ஒரு குழுவை வழிநடத்த அதிக நேரம் உழைப்பவர்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படுபவர்கள் மிக வேகமா மனசோர்வுக்கும் பதட்டத்திற்கும் உள்ளாகிறார்கள். சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை அதிகமாக சிந்திப்பதாலும் அதிகமாக அதை பகுப்பாய்வு செய்வதாலும் இவர்கள் மிக வேகமாக பதட்டமடைவார்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படுபவர்கள் சூழ்நிலையின் ஒவ்வொரு அம்சத்தையும் தொடர்ந்து ஆராய்ந்து கொண்டே இருப்பதால் ஏதாவது பிரச்சனை என்று வரும் பொழுது அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அளவில் நல்ல ஆலோசனைகளை கொடுப்பார்கள். மிக வேகமாக உணர்ச்சி வசப்படுபவர்கள் பொதுவாகவே விலங்கு பிரியர்களாக இருப்பார்கள். கைவிடப்பட்ட விலங்குகளை பார்த்தால் உடனடியாக அந்த விலங்குகளை எடுத்து பராமரிக்க தொடங்குவார்கள். அதிகம் உணர்ச்சி வசப்படுபவர்கள் தங்களை சுற்றி இருப்பவர்கள் மீது அதிக அளவு பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இதனால் இவர்களுக்கு பிரச்சனைகளும் ஏற்படும். அதிக அளவு பாசமாக இருப்பதால் அதிக எதிர்பார்ப்பையும் கொண்டிருப்பார்கள். இது பல நேரங்களில் ஏமாற்றத்தையே கொடுக்கும். அதிகம் உணர்ச்சி வசப்படுபவர்கள் ஆன்மீக ரீதியாக மிகவும் பற்றுதல் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை பின்பற்றுவார்கள். அதிகம் யோகா, தியானம் போன்றவை இவர்களுக்கு பிடிக்கும். உங்களை சுற்றியும் ஏராளமான அதிகம் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் இருப்பார்கள். பல பிரச்சனைகளையும் எளிதில் சமாளிக்கக்கூடிய திறன் கொண்டவர்கள் இவர்கள். ஆனால் இவர்களை கையாள்வது கொஞ்சம் கடினம். இருந்தாலும் நீங்கள் இவர்களுடன் பாசமாக பழகும் பொழுது பல நேரங்களில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கடுமையான சூழ்நிலைகளிலிருந்து உங்களை வெளிக்கொண்டு வந்து வெற்றியாளராக மாற்றக்கூடிய திறன் கொண்டவர்களும் இவர்கள்.